என்றால் இஷ்டக்குல தெய்வமா விளங்கி வரக்கூடிய கன்னியம்மா சாமி மேல் கொடுக்க கன்னியம்மா சாமி அவர்கள் பக்கத்துணையாக இருந்து பாதுகாத்தருமாறு வேண்டிக் கொள்வோம்.
ஆமா கன்னியம்மா சாமி.
அவர்களால் அளிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக அதே கன்னியப்பன் அளிக்கப்பட்டவன்
கோதியம்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
அதே கன்னியப்பன் அளிக்கப்பட்டவன் யாடிய என்றால் அனல் வடி வழியா விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலியம்மன் மேல் கொடுக்க பாஞ்சாலியம்மன் அவர் இல்லறத்திலே குடியாக இருந்து யாதொரு குறை வராமல் பாதுகாத்தருமாறு வேண்டிக் கொள்வோம். அவர்களால் அளிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக.
கோதியம். எப்பா நல்லா இருக்கிறியா? ஏதான் மின்னுக்கு ஒரு சுத்து உடம்பு காஞ்சி போயிட்டு இருக்குது. ஏப்பா
ஆமாம்மா, காலத்தின் கோலம், மழை இல்லை, பஞ்சம் அதிகமா போச்சு.
சரி போக்கு உட்காரு, போ, போதும் போதும் போ. சரி மிச்சமா பேசாத.
தாதா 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 தாதா
ஆ என்னதா? ஆ போலாம் வா. பொண்ணு வாயிட்ட வாய பாரு, சூத்தாட்டம் யாருக்கு அடிக்கிறது? மத்தால் கம்முனுக்கு மாட்டேன்.
வாடி இங்க கேளுங்கம்மா.
பாட்டு தெரியாது எனக்கு, பாட மாட்டேன். மத்தால் அடி மானத்தை வாங்கிக்கூடாது.
தாதா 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 தாதா
ஆ கும்பிடே உளுந்து.
இந்தாடாப்பா, பதினெட்டாம் போற நாடகம் அன்னைக்குன்னு வந்து ஒரு ஆள் கேக்குறாரு.
தாதா
நானும் அன்னைக்குன்னு சொல்லினுக்கிறேன்.
யார் அது?
தெரியாம பதினெட்டாம் போற நாடகம் என்னைக்குன்னு வந்து கேக்குறாரு ஒரு ஆளு. நான் என்னத்த சொல்லிட்டோம்.
தாதா
அம்மா ராணி அம்மா வணக்கம்.
வந்தடி பணியக்கூடிய நேரம் மதுரை மீனாட்சி அம்மன் அருளை பெற்று சுகமாக வாழ்வீர்.
தாதா தா தாதா
ஐயால
தாதா
என்ன தேடி வந்துட்டு என்னப்பா காரணம்?
தாதா ம் தாதா
எனக்கு அது புரியல.
தாதா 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 ஆ தாதா ஆ தாதா வந்தா தாதா
புள்ளிங்க புள்ளிங்க எங்களுக்கு ஏழு புள்ளிங்க, ஆறு பொட்டை புள்ளிங்க, ஆம்பளை புள்ள ஒண்ணு.
சரி,
அத தாதா தாதா
முத பிள்ளைக்கு கல்யாணம் செய்யணுங்க.
தாதா தாதா பலா பலா மல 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 மல
என்ன பெலா பெலா
மழை வரல.
மழை வரலம்மா எங்க நாட்டுல.
தாதா தாதா
ஆ, சுபேஜி.
வேதயம் மாதர்குல மாணிக்கமாய் விளங்கி வரக்கூடிய அன்னையாக கிருஷ்ணவேணி அம்மாள் அளிக்கப்பட்ட மொழியாடிய வென்றால் பாலவேடி மாநகரத்தைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி அளிக்கப்பட்ட மொழியாடி வென்றால் ரங்கப்பன் மீது கொடுக்க ரங்கப்பன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைமாறு வேண்டிக் கொள்வோம். அவர்களால் அளிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக.
பேச்சுனா கடகடன்னு வாடா.
இதே அதே கிருஷ்ணவண்ணி அழிக்கப்பட்ட பணமியாடிய விரண்டால் தந்தையா விளங்கி வரக்கூடிய பெருமாள் அவர்கள் மேல் கொடுக்க, பெரிய தாயாய் விளங்கி வரக்கூடிய பெரியம்மா மீது கொடுக்க, இரண்டு பேருடைய ஆத்மா சாந்தி அடைந்து இறைவன் அடிச்சேருமாறு வாழ்த்துக் கொள்வோம். அவர்களால் அழிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக அங்கம்மாள் அழிக்கப்பட்ட பணமியாடிய பெருமாள் பெருமாள் அவர்கள் மேலும் பெருமா அம்மா மேல் கொடுக்க இரண்டு பேருடைய ஆத்மா சாந்தி அடையுமாறு வேண்டிக் கொள்வோம்.
ஆமா கொடுக்க ஆமா
அவர்களால் அழிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக.
சுவேஜியம். என்னப்பா சொல்றீங்க?
தாதா தாதா
என் குழந்தைக்கு திருமணம் செய்யணும், அதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய சன்மானம் பெற்றுக் கொள்ளலாம் என்று வந்தோம்.
ஆ அதான் இந்த
அப்படியா? அதாவது பன்னெண்டு வருட காலமாக இந்த நாட்டுல மழை கிடையாது, அதனால கிடையாது.
மாலை தாதா தாதா
அதனால உங்களுக்கு என்னம்மா வேணும்?
உங்களிடம் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் கொடுத்தால் என்னுடைய பிள்ளைக்கு நாங்கள் போட்டு திருமணம் செய்வோம்.
ஏமா எங்க
முதல்ல என்னம்மா வேணும்?
நகைகள் நகை நீங்க போட்டுங்கிற நகை வேணுமா?
ஆமா அப்படியா?
பொருட்கள் உனக்கிட்ட இருக்குமா?
அம்மா தாலி தான் தருகிறேன், அம்மா தாலி தான் தருகிறேன், அந்த தங்க நாகைகள் எல்லாம், அம்மா தங்க நாகைகள் எல்லாம் அம்மா தாலியை தான் தருகிறேன். தங்க நகைகள் எல்லாம் அம்மா தைக்காலாலும் தான் கொடுப்பேன்.
ஏமா போறவங்களா பயமா இருந்தா இவனை கூட கூட்டிட்டு போங்கம்மா.
ஏ இல்ல பையா, ஏய் கம்முடா. அம்மா இதை பேர் சொல்லி நல்லதாங்க அம்மா தான் பாத்துமா, வேற யாரும் வாத்தக்கூடாது. என்ன போல கொடுக்குறத வா சொல்லு.
போய் வந்தியா? போய் இடத்த பிடிச்சிக்கோங்க. ஒரே ஒரே வெக்கம்.
அருமை என்ன சின்ன பிள்ளை அம்மா குடிக்கப்பட யாருடைய என்றால் தன் கணவராக வைத்து நாடக, அதாவது நாடகதாரி, நம்ம இப்போ நாடகதாரியை வைத்து என்ன பேரு பிரமிழ் மேல் கொடுக்க அன்னவரோ அண்ணம்மாவுக்கு எந்த ஒரு நோய் பீ சாக்காடம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா ஆ ஆ உனக்கு ஆ ஆமா ஆக ஆமா
அவரால் கொடுக்கப்படணும். சாப்பாடு.
சுபேஜியம்.
ஆமா, இந்த தாயை இந்த தாலியை தான் தவிர இந்த தங்க நகையெல்லாம் இந்தாங்கம்மா,
கையில் இருக்கக்கூடிய வளையல் வேண்டும்.
இதம்மா
ஆமா,
அவர்
ஒண்ணும் இல்லாதவன் என்ன ஓமத்து புள்ள பேத்துக்கணும்.
அம்மா தங்க வாழையெல்லாம், அம்மா தங்க வாழையெல்லாம், அம்மா தையாலாலோ தான் கொடுத்து, அம்மா தையாலாலோ தான் கொடுத்து, அம்மா கையிலுக்கு வளையலெல்லாம், அம்மா கலட்டிய தான் கொடுத்தே. அம்மா அம்மா இந்தம்மா
குடுமா. காதிலே நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய தோடு வேண்டும்.
தோடா அம்மா.
மழைக்கு தான் பஞ்சம் இல்லை, ஆனா உங்க நாட்டுல புள்ள குட்டிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. மம்மானே பேத்து போட்டு கிடக்குறான்.
ஏன்னா இல்ல மழை இல்ல, சோறு அரிசி இல்ல, பருப்பு இல்ல அப்படின்னு விஷனம் பூச்சி நாக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நடக்கிற நடந்து நேக்குது, பெக்கர் நான் பெத்துனே கிடக்குறேன் பையா.
எப்படிம்மா மொத்தமா இப்படி வருஷத்துக்கு ஒன்னா இல்லை வருஷத்துக்கு ரெண்டு மூணு பேத்துறீங்க?
ஏழு எட்டு அபேஸ் நான் பேசுறேன் கம்முன்ற பையன்.
தாதா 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 தாதா
ஆ எட்டா டேய்
அம்மா என்னம்மா வேணும்?
தாதா தாதா
தோடு.
காத்தோடா அம்மா காதேடா கையெல்லாம் கலட்டியே
பார்த்தாரு.
அம்மா இந்தாங்கம்மா.
சரி போலாமா?
தாதா தாதா தாதா
ஆ
இந்த கறிவாசி போக விட்டாலே அவன் விட மாட்டான் நாட்டுக்குது.
தாதா
மூக்குத்தியா?
தாதா
மூக்குத்தி மாமா
புள்ளிய காப்பாத்துறது.
வேணுமாம்மா?
தாதா
சரி போதுமாம்மா.
போலாமா?
தாதா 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 தாதா
என்னம்மா?
நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய புடவை கொடுத்தால் நாங்கள் எங்களுடைய முகூர்த்த புடவையாக வைத்துக் கொள்வோம்.
ம் இன்னும் என்னென்னதான் கேட்க போறாங்களோ இறைவா.
அப்படியாம்மா?
எப்படியா? ஐயா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்றீங்களா?
ஏமா அந்த புடவை விட இந்த புடவை நல்லா இருக்குது.
ஆ ஆ பத்தாயாக்கும் பெற்ற பேரே கலட்டியே தான் கொடுத்தேன்.
Da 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 da. Da da.
தாயார்
Da da. Da da.
கரட்டியே தான் கொடுத்தேன்.
Da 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 da. Da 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 da.
எட்டு நில்றா.
உங்க வீட்டுக்காரி கூட என் மேல ஒரு ஆசை.
Ah, da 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 da.
ஏன்னா ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா உனக்கு?
Da da.
அதான் குழந்தைக்கு என்ன ரெடி பண்ணுவாளாட்டுங்குது.
Da da.
சரி, பேசு.
அம்மா, அப்படி இருந்தாலும் அம்மா, நான்
ஆ
மத்தால மாதிரி இருக்கிறா தானே?
பிறந்த நாள் முதல் கொண்டு தாயை பார்த்தது கிடையாது.
முடியாது.
அன்று இருக்கும்போது என்னுடைய தாயார் சொன்னாங்களா, அம்மா அதாவது நல்ல மகாராஜரே என்று, அதாவது உனக்கு திருமணமாக பொழுது, அதாவது நீ தங்கைக்கு திருமணமாகும் பொழுது இந்த புடவையே அவளுக்கு சீதனமா தர வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்களா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதன் பிரகாரம் எனது அண்ணா என்னுடைய தாயார் சிலைக்கு சீதனமா கொடுத்தாங்கம்மா.
ஆமா.
அதனால இது எனக்கு தாயார் கொடுத்த சிலை, அவங்க ஞாபகமா அன்றிலிருந்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
உனக்கு வேற எதனா சீலை கொடுக்குறேம்மா, அந்த சீலை போய் வாங்கிட்டு போங்கம்மா.
இல்லம்மா, இந்த சீலை தான் வேணும். ஏ வேற சீலை கொடுக்குறாங்களா வீட்டுல?
Da da. Da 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 da.
எப்படியா
Da da.
அவன் அதை வாங்கலன்னா செத்து போயிடுவான் அவன் வீட்டுக்காரன்.
Da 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 da.
அந்த சீலை வாங்கலாம் அவன் செத்தே போயிடுவான்.
இந்த சீலை தான் வேணுமாம்மா?
Da da.
அம்மா, அம்மா என் தாயார் கொடுத்த சிலை தையாலோ தான் கொடுத்த தையாலா.
Da da.